இயேசுவில் இனியவர்களே, புளியங்குடியில நேற்று ஒருவர் நற்கருணையை வாங்கியவுடன் அவரது நாவில் அப்பம் இயேசுனுடைய சதையாக மாறியது அப்படின்னு ஒரு செய்தி சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அதை எல்லாரும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கிறாங்க, வணக்கத்திற்காக இன்று மாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா என்ன செய்வீங்க? சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே இருந்துருவீங்களா? ஆ, ஊரே கிளம்பி போயிடும். அப்படிதானா? போய் அதை பார்த்து வணங்கிட்டு வருவீங்க. ஏன்? எதற்காக? புரியல. சாதாரண அப்பம் இயேசுனுடைய உடலா மாறி இருக்கு, அப்படிதானா? உண்மைதானே? அவருக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு மற்ற யாருக்குமே தெரியலன்னு நினைக்கிறேன். உண்மைதானே? அதனால அங்கே போய் பார்க்க போகிறோம், சரிதானே? அது நியாயம் தானே? நியாயம். இனியவர்களே, ஒரு குருவானவர் உங்களிடம் இயேசுனுடைய உடலை கொடுக்க முடிஞ்சா என்ன சொல்லி கொடுக்குறாரு? இயேசுவின், நீங்க என்ன சொல்றீங்க? ஆமேன். அப்ப இயேசுவினுடைய திருவுடல்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுக்குறாரு, நீங்க ஆமேன் வாங்குறீங்க. அப்ப அது என்னது? அப்பமா இயேசுவின் உடலா? இயேசுவின் உடல். அப்புறம் உங்களுக்கு புளியங்குடி போய் பார்க்கணும்னு தோணுது? சாதாரண அப்பம் இயேசுவின் உடலா மாறி இருக்கு, ரைட்டு. அது எங்க மாறி இருக்கு? புளியங்குடியில தான் மாறி இருக்கா? ஆ, இங்கே மாறி இருக்கு. இனி இவர்களே, பல நேரங்களில் யதார்த்தங்களை நாம் புரிந்து கொள்வதில்லை அல்லது யதார்த்தங்களை நம்புவதில்லை. இயேசுனுடைய உடல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசுனுடைய சதை, அப்படிதானா? சதையை தானே உடல்னு சொல்றோம். ஆ, இயேசுவின் சதை. நம்ம என்ன சொல்றோம்? ஆமேன். ஆமேன் என்ன அர்த்தம்? அப்படியே ஆகட்டும், நம்புறேன், ஏத்துக்கிறேன், கொண்டாங்க அப்படின்னு. அப்ப இயேசுனுடைய உடல் என்று சொல்லி நான் என்னுடைய கைகளில் வாங்கி அதை நான் உட்கொள்கிறேன். ஆனா எங்காவது ஒருவருக்கு அந்த உடல் அப்ப சதையா மாறுறதை வெளிப்படுத்தினா அங்க போய் பார்க்க போறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப தினம் தினம் வாங்கி சாப்பிடுறது, நான் உட்கொள்வது அப்பத்தை தான், அப்படித்தானே? ஆமா, நம்மளுடைய நம்பிக்கை அதுதானே. இனியவர்களே, யூதாசை பற்றி சொல்லுகிற பொழுது இயேசு அந்த அப்பத்தை பெற்று கொடுத்தார் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. இயேசு தன் சதையை கொடுத்தான்னு சொல்லல. ஏன்னா யூதாசுக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னு கடவுளுக்கே தெரியும். அதனால தான் அவன் அப்பம் என்று உண்டான், அவனுக்குள் எது நுழைந்தது? அழகை நுழைந்தது. இயேசுனுடைய உடல், இயேசுனுடைய திருவுடல் என்று நம்ம கையில கொடுக்கும் பொழுது நாம் ஆமென் என்று சொல்லி வாங்குகிறோம். ஆனால் எதை உண்கிறோம்?
உடலையா அப்பத்தையா? சரி, இப்படி வச்சுக்கோ. இப்போ நீங்கள் பூஜையில் இருக்கிறீங்க, நாங்கள் உங்கள் கையில் இயேசுனுடைய திருவுடலும் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி என்ன செய்றீங்க, உட்கொள்கிறீங்க. வாயில் வைக்கும் பட்சத்தில் அது சதையாக மாறுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? வாயில் நற்கருணையை வாங்கி வைக்கிறீங்க, அது வந்து சதையாக மாறுற மாதிரி உங்களுக்கு தோணுது, என்ன செய்வீங்க? சாப்பிட மாட்டீங்க. அப்போ இயேசுனுடைய திருவுடல் சொல்ல வாங்கி எதுக்கு சாப்பிட்றீங்க? அது இயேசுனுடைய சதை தானே, இயேசுனுடைய உயிர் துடிப்புள்ள சதை தானே. இயேசு உயிரோடும் உணர்வோடும் ஆற்றலோடும் வல்லமையோடும் இந்த அப்பத்தில் இருக்கிறார். அது இயேசுனுடைய உடல், இயேசுனுடைய ரத்தம், ரெண்டும் சேர்ந்ததுதான் சதை. அப்போ அதை நான் உட்கொள்கிற பொழுது அது ஒருவேளை அது சதை போன்ற ஒரு உணர்வை கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றோம். அப்ப எதுக்கு சாப்பிடுறீங்க இவ்வளவு நாள்? அப்ப நாம் செய்வது ஒன்று, நான் நம்புவது வேறொன்று. கடவுள் அப்படி பிளவுபட்டு இருக்கவில்லை. இதை வாசகத்தின் வழியாக பார்க்கிற பொழுது கடவுள் தனது பிளவுபடாத தன்மையையும் நாம் பிளவுபடாத நம்பிக்கையும் கொண்டிருக்க வேண்டும் என்பதை அழுத்தமாக சொல்லித் தருகிறார். முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், உங்களுக்காக நான் உறவு உணவை ஏற்பாடு செய்திருக்கிறேன், அந்த உணவை நீங்கள் உட்கொள்ளுங்கள். அது நயமாக தயாரிக்கப்பட்ட உணவு, இனிமை சேர்க்கப்பட்ட உணவு, அது உண்மையான உணவு. எனவே பேதையரே, அறிவிலிகளே, நீங்கள் திரும்பி வாருங்கள், இந்த உண்மையான உணவில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இனியவர்களே, நாம் இந்த உண்மையான உணவை உண்மையான உணவாக பார்ப்பதற்கு காரணம் நமக்கு சொல்லப்பட்ட விஷயமே அதுதான். இப்போ புதுசாக நற்கருணை வாங்கின பிள்ளைங்க அல்ல, நீங்கள் நற்கருணை வாங்கின நாளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அருள் சகோதரிகளோ அல்லது ஆசிரியர்களோ உங்களுக்கு சொல்லி தர முச்சில் என்ன செஞ்சிருப்பாங்க? நீங்கள் பூசையில் முத முத நற்கருணை வாங்க முச்சில் சில வழிகாட்டுதல் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? போய் வரிசையாக நிற்கணும், சரிங்களா? கையை கும்பிட்டு நிற்கணும், ஏன்னா வர்றது இயேசு வர்றாரு. அப்போ குருவானவர் உங்கள்கிட்ட பார்த்து என்ன சொல்லுவார்? இது கிறிஸ்துவின் திருவுடல் சொல்லுவார். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? ஆமீன்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. யாராவது ஒருத்தர் நான் எதுக்கு ஆமீன்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்கியா? கேட்டது இல்லை. அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஏக ஆமீன்னு சொல்லணும்னு சொல்லி கொடுத்தது இல்லை. போக போக நம்ம கற்றுக்குறோம். அப்போ என்ன அப்படின்னா, இது வந்து ப்ரொசீஜர். அவர் உடல்னு சொல்லுவார், நீ ஆமீன்னு சொல்லணும், அவ்வளோதான். இல்லைன்னா அவர் நன்மையை கொடுக்க மாட்டார், அவ்வளோதானே. நமக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன? ஆமீன்னு சொல்லணும், உனக்கு நன்மை கிடைக்காது, அதெல்லாம் இயேசுனுடைய திருவுடல் சொல்ல வச்சுல ஆமீன்னு சொல்லணும். அப்ப எது நம்ம தெரியாம நினைக்கிறதுனால ஆமீன்னு சொல்லுறதுனால நமக்கு ஆமீன் எதுக்கு சொல்லணும்? அவர் கொடுக்காரு, தலையாட்டினாலே கொடுத்துருவாரு, அப்படிதானா? இவன் நம்ம நிறைய பேர் அடிச்சிடான் இயேசுவின் திருவுடல் இல்லை புடிங்கிட்டு போனா புடிங்கிட்டு போயிடுறோம், அவ்வளவுதான். அப்ப இயேசுனுடைய உடல் அப்படிங்கிற அந்த உண்மை தன்மையோடு நாம் பெற்றுக்கொள்கிறோமா? இல்லை.
அப்போ நம்ம உண்கிற உணவு என்ன? அது எப்படி நமக்குள்ள ஆற்றலோடு செயல்படும்? இப்போ ஒருத்தருக்கு தலைவலி இருக்குது. தலைவலி இருந்துச்சுன்னா பெரிய ஆட்கள் என்ன செய்வீங்க? ஒரு இஞ்சி டீ அல்லது சுக்கு காப்பி ஏதாவது குடித்தா தலைவலி சரியாயிரும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு யாருக்காவது தலைவலி சரியாகுமா? இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு தலைவலி சரி சரியாகுமா? இஞ்சி டீ குடித்தா சரியாகாது. அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கோ அல்லது இளைஞர்களுக்கோ தலைவலி சரியாகணும்னா என்ன செய்யணும்? மாத்திரை போடணும். தலைவலி மாத்திரை போட்டால் சரியாயிரும். பெரியவங்களுக்கு ஏன் தலைவலி மாத்திரை போட்டால் சரியாக மாட்டேங்குது? இவங்களுக்கு ஏன் தலைவலி மாத்திரை போட்டால் சரியாகுது? மாத்திரையில எழுதி வச்சிருக்காங்களோ, வயது வந்தவருக்கு அல்ல. இனியவர்களே, பெரியவர்களை பொறுத்தவரையில தலைவலியா ஒரு சுக்காப்பி குடிச்சா சரியாயிரும். அந்த நம்பிக்கை அவர்களுக்கு குணமாக்குறது. சின்ன பசங்களுக்கு சுக்காப்பியா கடுங்காப்பி எது குடிச்சாலும் சரியாகாது, எனக்கு மாத்திரை போட்டாதான் சரியாகும். அப்போ எதை நான் உட்கொள்கிறேனோ, அதை நான் எந்த நம்பிக்கையோடு எடுத்துக்கொள்கிறேனோ அந்த நம்பிக்கையின் வழியாக அது செயல்படுகிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய உடலை நான் உட்கொள்கிற பொழுது கிறிஸ்துவினுடைய திருவுடல் என்று சொல்லப்படுகிறது. நான் ஆமேன் ஒத்துக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று வாங்குகிறேன். ஆனால் நான் உட்கொள்கிறேன். உட்கொள்கிற பொழுது நான் சொல்லுகிற வார்த்தைக்கும் என்னுடைய சிந்தனைக்கும் இடையே சரியான ஒப்புதல் இல்லை என்றால் அதனுடைய ஆற்றல் எனக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அதை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு பெரிய நீர்த்தேக்கம் இருக்கிறது. நீர்த்தேக்கத்தை ஒட்டி என்ன செஞ்சிருக்கோம்? கட்டி வச்சிருக்கிறோம். நம்ம வீட்டில் அந்த குழாயை அமைச்சிருக்கோம். ரெண்டுக்கும் கனெக்ஷன் இல்லைன்னா தண்ணி எப்படிங்க வரும்? ஆற்றல் எப்படி வரும்? தண்ணியில் தொட்டியில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது, பைப்பு வழியா தண்ணி வரணும், ஆனால் கனெக்ஷன் இல்லையே. அப்போ என்னுடைய நம்பிக்கைக்கும் நான் பெற்றுக்கொள்கிற பொழுது இருக்கிற உணர்வுக்கும் சரியான ஒரு பொருந்துதல் இல்லை என்றால் அந்த ஆற்றலை என்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் இயேசுவினுடைய உடலை நாம் உட்கொண்ட பிறகு கூட நமக்கு எல்லா நலன்களும் கிடைத்து விடுவதில்லை. முதல் வாசகம் சொல்கிறது, அதுதான் சிறந்த உணவு. ஏழு தூண்களை எழுப்பி இருக்கிறது. ஏழு குன்றுகளின் மீது அமைந்த நகரம் எது? சமூக அறிவியலில் கேட்கப்படுற கேள்வி. ஏழு குன்றுகள் மீது அமைந்த நகரம் ரோமை நகரம். தெரியாது? ரோமைலாம் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தினுடைய அடையாளம். நம்ம அப்படி ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இது நேரடியான ஒப்பீடு ஒப்பீடு அல்ல. அப்படி பார்த்தோம்னா திருச்சபை, திருச்சபை என்றால் கிறிஸ்துவினுடைய மறைவுடல், கிறிஸ்து. அப்ப இயேசுவை நான் பெற்றுக்கொள்கிற பொழுது இயேசு என்கிற உணர்வு எனக்கு இல்லை என்றால் நான் எப்படி ஆற்றலோடு செயல்பட முடியும்? என்னுடைய வாழ்க்கையில் இருக்க துன்பங்களை எப்படி நான் விலக்கிவிட முடியும்? முடியாத காரியம். இனி இயேசுவோடு இருக்கிற பொழுது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத இரண்டாம் வாசகம் சொல்லித் தருகிறது. உங்களுடைய உரையாடல்களில் கவனிச்சீங்களா என்ன இருக்கணும்? உங்களுடைய உரையாடல்களில் திருப்பாடல்களும் புகழ் பாக்களும் ஆவிக்குரிய பாடல்களும் இடம்பெறட்டும் அப்படின்னு சொல்லிருக்கோம். நம்முடைய உரையாடல்கள் என்னெல்லாம் வெளிப்படுது? நீ என்ன பேசுவீங்க அல்லது நம்ம என்ன பேசுவோம்?
மற்றவங்களை பற்றி அவதூறு பேசுவோம், பொய் பேசுவோம், நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுவோம், இல்லைன்னா எது தேவையில்லையோ அதை பேசுவோம். அப்ப நம்ம திருப்பாடலையா பேசுகிறோம்? இல்லைன்னு சொல்லிட முடியாது. திருப்பாடல் அதுதான் சொல்லுது. ஆண்டவரே அவன் மண்டை உடையும் பல்லை உடையும், என் எதிரிகள் திடீரென்று சாகட்டும் அப்படிலாம் திருப்பாடல் இருக்குது. சரிங்களா? என்னுடைய நண்பனே என்னை காட்டி கொடுத்தான், உயிருக்கு உயிரான நண்பன் எவனோடு நான் கையிட்டு உண்டேனோ அவனே என்னை என் மீது என்ன செஞ்சான், காட்டி கொடுத்தான். நாங்கள் கோயிலுக்குலாம் ஒன்றா தான் அலைஞ்சோம், ஒன்றா தான் சாப்பிட்டோம், ஒன்றா தான் அலைஞ்சோம், அவன் தான் என்னை காட்டி கொடுத்துட்டான், அதனால் அவன் சாகட்டும், அவன் ஒளிஞ்சு போகட்டும், அவனை தண்டியும். இப்படிலாம் நீங்கள் விவிலியத்தில் வாசிச்சிங்கன்னா திருப்பாடல்கள் இருக்குது. அப்போ நம்ம பேசுறதுக்கும் திருப்பாடலுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? ஒன்று தானே? அவர் தானா இல்லையா? அப்புறம் இருக்க திருப்பாடலை வாசிங்கன்னு சொல்லி பவுலடியார் சொல்லுகிறார். திருப்பாடல்கள் யாரிடம் பாடப்பட்டவை? யார் பாடியது? தாவீது பாடினார் என்று ஒரு பொதுவான எண்ணம். தனி மனித பாடலாக இருக்கலாம், ஒரு குழு பாடலாக இருக்கலாம், ஒரு இனத்தினுடைய பாடலாக இருக்கலாம், அது எப்படியோ. அதெல்லாம் யாருக்காக பாடப்பட்டது? யாரிடம் பாடப்பட்டது? கடவுளை நோக்கி பாடப்பட்டவை. அப்போ எனக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கிறது, குறைகள் இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது, வருத்தங்கள் இருக்கிறது, வெறுப்புகள் இருக்கிறது, வேதனை இருக்கிறது, பழி வாங்குகிற எண்ணம் இருக்கிறது. எல்லாவற்றையும் நான் இன்னொரு மனிதரிடம் சொல்லவில்லை, கடவுளிடம் சொல்லுகிறேன். அப்ப திருப்பாடல் என்பது நான் ஆண்டவரோடு உரையாடுவது, ஆண்டவரோடு பேசுவது. எனக்கு இருக்கிற விரக்தியெல்லாம் அவரிடம் கொட்டி தீர்க்கிறேன். உனக்கு கண்ணு இல்லையா காது இல்லையா பேசுற மாதிரி திருப்பாடல் தான். திருப்பாடல் என்பது எனக்கும் கடவுளுக்குமான உரையாடலை வெளிப்படுத்துகிற உணர்வு. திருப்பாடல் என்பது தனி மனிதனுடைய உணர்ச்சிகளை வெட்டு கொட்டுகிற ஒரு இடம் என்று விவிலியத்தினுடைய முன்னுரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அப்போ ஆண்டவரிடம் நான் என்னுடைய உணர்ச்சிகளை உள்ள கிடக்கைகளை கொட்டுகிற பொழுது கடவுள் எனக்கு செவி சாய்க்கிறார். இதை மனுஷங்க சொல்லும் போது நான் ஒரு பிரச்சனையில இருக்கிறேன், அதை நான் கடவுள்கிட்ட சொல்லும் போது எனக்கு என்ன நடக்கும், மற்றவங்கள்ட்ட சொல்லும் போது என்ன நடக்கும்? மற்றவங்கள்ட்ட சொன்னோம்னா அது அவங்களுக்கு ஒரு செய்தி. செய்தி என்ன செய்யும்? செய்தி பரவும். கடவுள்கிட்ட சொல்லுகிற பொழுது அது புகார். புகார் என்ன செய்யப்படும்? நிறைவேற்றப்படும். அப்போ என்னுடைய புலம்பல்களை நான் யாரிடம் சொல்லுகிறேன் என்பதிலிருந்து அதை நான் ஒரு செய்தியாக மாற்றுகிறேனா, புகாராக மாற்றுகிறேனா? மனிதர்களிடம் இன்னைக்கு சொல்லுகிற புகார் புரணியா மாறும், செய்தியா மாறும், அது பரவும். ஆனால் ஆண்டவரிடம் சொல்லுகிற பொழுது அது திருப்பாடல். ஆண்டவரோடு என்னுடைய உள்ள கிடக்கைகளை கொட்டுகிறேன், அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க என்று சொல்லுகிற பொழுது என் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது, கொஞ்சம் எளிதாக மாறுகிறது. அப்ப ஆண்டவரிடம் சொல்ல வேண்டும் என்கிற உணர்வு எனக்கு எப்பொழுது வரும்? நானும் ஆண்டவரும் வேறு வேறு அல்ல, ஒருவர் என்று உணர்கிற பொழுதுதான் வரும். அந்த உணர்வு எப்படி கிடைக்கும்? நான் எதை உண்கிறேனோ அதை நம்புகிற பொழுது. நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக சொல்லுகிறது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வதரும் உணவு நானே, என்னை உண்பவர் என்னால் வாழ்வர். அப்ப கடவுளால் நான் வாழ்கிறேன் அப்படிங்கிற உணர்வு எனக்கு இருக்கும் என்று சொன்னால் நான் எல்லாவற்றையும் கடவுளிடம் கொண்டு போய் செய்வேன்.
பவுலடிகளார் சொன்னார் அல்லவா, இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். அப்ப நான் ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிறேன் என்கிற உணர்வு நான் எப்பொழுது நான் பெற்றுக்கொள்கிறேன்? திருப்பலியிலே பங்கெடுக்கிற பொழுது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அப்பம் விடுவதில் ஒன்றித்திருந்தார்கள். ஏனென்றால் அது ஆண்டவரோடு அவர்கள் கொண்டிருக்கிற உறவு. எனவேதான் பவுலடிகளார் உணர்ந்தார், நான் உண்கிற இந்த அப்பம் வெறும் அப்பம் அல்ல, அது கிறிஸ்துவினுடைய உடல். ஏனென்றால் சொன்னது ஆண்டவர். எனவே அவர் எனது உடல் என்று சொல்லியிருக்கிறார். அவரது உடலை நான் உட்கொள்கிறேன் என்றால் நான் அவராகவே மாறுகிறேன். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் அப்பம் வாங்குகிறோம், உண்ணுகிறோம், அது அப்பம், இயேசுனுடைய திருவுடல், ஆமேன். ஆனால் அந்த மனநிலை உட்கொள்கிறோமா? இல்லை. அப்படின்றால் எப்படி ஆற்றல் நமக்கு கிடைக்கும்? ஒரு இந்திய தத்துவத்தில் அத்வைதம் என்று ஒன்று உண்டு. துவைதம்னா டுவாலிட்டி, இரண்டு. அத்வைதம் இரண்டல்ல ஒன்று அப்படிங்கிற எண்ணம். அது எதை சொல்லித் தருகிறது? பல நேரங்களில் நான் வேறு கடவுள் வேறு என்கிற வகையில் நாம் வைத்து பார்ப்பதனால் நாம் எல்லாவற்றையுமே அவரிடம் யாசகம் பெறுகிறவராக, பெற்றுக்கொள்பவராக, பிச்சை கேட்பவராகவே இருக்கிறோம். எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் எனக்கு இது வேணும், அது வேணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும் சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அத்வைதம் என்ன சொல்கிறது? நீதான் கடவுள், எனவே புலம்புவதை நிறுத்து, வாழ்க்கையை வாழ். கடவுளிடம் இருந்தால் அவர் உனக்கு உதவி செய்வாரா? நீ கடவுள் என்றால் இன்னொருவருக்கு உதவி செய். கடவுளிடம் நீ வேண்டுகிற பொழுது அவர் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாரா? நீ இன்னொருவருடைய பிரச்சனையை தீர்த்து வை. நீதான் ஆண்டவன், நீதான் கடவுள் அப்படிங்கிற உணர்வை பெற்றுக்கொள்வது. விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரத்திலே இயேசு சொல்கிறார், நீங்கள் தெய்வங்கள் என்றேன், ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற எவனும் கடவுள். அப்போ நான் ஆண்டவரோடு இணைத்திருக்கிறேன் என்கிற உணர்வு எப்படி வரும்? நான் வாங்குகிற அந்த உணவு இயேசுனுடைய திருவுடல் என்னுடைய உடலாகவே மாறுகிறது, நான் அவருடைய உடலாகவே மாறுகிறேன் என்று உணர்வு வருகிறது. இயேசு சொல்கிறார், உண்மையில் சொல்லுகிறேன், இது வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இனி இவர்களே, எத்தனை முறை எத்தனை திருப்பலிகளில் எவ்வளவு நம்பிக்கையோடு இந்த உணவை நான் பெற்றிருப்போம், இயேசுவை நாம் உணவாக பெற்றிருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஏன் மாற்றம் இல்லை? நம்முடைய வாழ்க்கையில் ஏன் அதிசயம் இல்லை? எங்கோ ஒருவருக்கு, யாரோ ஒருவருக்கு அந்த நாக்கில் இருக்கிற அந்த அப்பம் இயேசுனுடைய உடலாக மாறிச்சா உடல் உடலாக தான் மாறும், அதுல எந்த பெரிய மாற்று கருத்தும் இல்லைல்ல. அது காலையில யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது, இப்போ உங்க அம்மா உங்களுக்கு தோசை வாயில வைக்கிறாங்க, அது தோசையா போச்சுன்னா ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒரு வித்தியாசம் இல்லை. ஆனால் தோசையை வச்சு வாயில கொடுக்கும்போது அது சப்பாத்தியா மாறுது அல்லது புரோட்டாவா மாறுச்சுன்னா அது அதிசயம். இயேசுனுடைய உடலை நீங்க உட்கொள்கிற பொழுது உடலாக தான் மாறும், அதுல எதுவும் மாற்று கருத்தும் தேவையில்லை. ஆனா நம்ம அதை அதிசயமா பார்க்கிறோம், அதைத்தானே நாம் நம்பி வாங்குறோம். அப்ப நான் எதை வாங்குகிறேனோ எதை உட்கொள்கிறேனோ அது அதுதான் என்கிற நம்பிக்கையோடு உட்கொள்கிற பொழுது ஆண்டவர் என்னில் செயல்படுகிறார். ஆண்டவர் என்னை என்ன செய்கிறார்? ஆட்டுவிக்கிறார். ஆண்டவர் என்னில் செயல்பட வைக்கிறார். ஆண்டவர் எனக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் நான் உண்பது இயேசுவினுடைய உடல்.
இந்த திருப்பலியிலாவது நம்ம என்ன செய்வோம்? நான் உண்ணப் போவது, நான் பெற்றுக்கொள்ளப் போவது, நான் உட்கொள்வது இயேசு, இயேசுவினுடைய உடல், இயேசுவினுடைய உடலை, சதையை நான் உணவாக உட்கொள்கிறேன். எனவே இயேசு என்னுள் செயல்படட்டும் என்ற உணர்வோடு வாழ்வோம். கடவுளுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு நிரம்ப கிடைப்பதாக.